கடவுள் வந்து ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன். இது இந்த இந்த உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், அதாவது என் பெயரை பெருமைப்படுத்துகிற, ஒவ்வொரு மனுஷனுடைய பெயரை பெருமைப்படுத்துவேன்ங்கிறது அது வந்து பழைய ஏற்பாடு காலத்துக்கு தான் வந்து பொருந்தும். அதாவது ஆபிரகாமுக்கு அது பொருந்தும். ஆனால் இப்போது புதிய உடன்படிக்கையில் இருக்கிற நமக்கும் புதிய ஏற்பாடு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கும் நம்மளுடைய பெயரை பெருமைப்படுத்த வேண்டிய தேவை கிடையாது. ஏனென்றால் இவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், ஜான் ஜெபராஜ் பேரை பெருமைப்படுத்தி விட்டார்கள், ஜான் கடவுள், அதனால் ஜான் ஜெபராஜ் நாங்கள் பின்பற்றோம் பின்பற்றோம் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் பழைய உடன்படிக்கையில் இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் பழைய ஏற்பாடு உபதேசத்துக்குள்ளாக இருக்கிறார்கள். ஏனென்றால் புதிய ஏற்பாடில் நாம் யாரை பெருமைப்படுத்த வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை மாத்திரம்தான் பெருமைப்பட்ட படுத்த வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலான நாமத்தை அவர் நமக்கு தந்தருளினார். அவர் நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக புதிய ஏற்பாடு வந்து கூறுகிறது. ஏனென்றால் பழைய ஏற்பாடில் அந்த ஒரே ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன் மனுஷனாக வந்து மரிக்கவில்லை. அதனால் ஒவ்வொரு மனுஷனுடைய பெயர்களை வந்து பெருமைப்படுத்தி கொண்டிருந்தார். புதிய ஏற்பாடில் இயேசு கிறிஸ்துவே வந்து மனுஷனாக வந்து மரித்து உயிர்த்தெழுந்து விட்டு நமக்கு ஒரு வெற்றியை கொடுத்து ரட்சிப்பை கொடுத்து விட்டு சென்றதற்கப்புறம் அவருக்கு மாத்திரம்தான் மகிமை, அவருக்கு மாத்திரம்தான் துதி, அவருக்கு மாத்திரம்தான் பெருமை, அவருடைய நாமத்துக்கே பெருமை. அதான் அது அதைத்தான் புதிய ஏற்பாடு வந்து நமக்கு போதிக்கின்றது. அதுதான் இயேசு கிறிஸ்து நமக்கு வந்து போதிக்கிறார். அவருடைய நாமத்தை மட்டும்தான் உயர்த்த வேண்டும். ஆதலால் இப்பொழுது இந்த புதிய உடன்படிக்கையில் வந்து நாங்கள் ஒரு பெரிய ஆள், நான் ஜான் ஜெபராஜ் ஒரு பெரிய ஆள், நான் பிரபலமானோம், நான் தான் பிரபலம், என்னை கடவுள் என்னை பேரை பெருமைப்படுத்தி விட்டார், கடவுள் என்னை தேர்ந்தெடுத்து விட்டார், அதனால் நான்லாம் மேலே இருப்பேன், நீங்களாம் கீழே இருப்பீங்க, அதனால் நீங்கள் என்ன தான் பின்பற்றிட்டு வர செல்ல வர வேண்டும், நான் எனக்கு கேக் வெட்டும்போது கேக் வெட்டி வீடியோ போட வேண்டும், நான் கேக் வெட்ட போகிறேன் பார்த்த என்னோடய ஃபங்க்ஷனுக்கு வர வேண்டும். எப்படி இந்த விஜய் ரசிகர்கள் வந்து இப்போ பின்னாடி சென்று கொண்டிருக்கிறார்கள், அதே ஃபார்மட்டை வந்து பின்பற்றுகிறார். இதைத்தான் வந்து வேதம் வந்து எதிர்க்கிறது. பிரபலமாக விரும்பக்கூடாது. இயேசு கிறிஸ்து பிரபலமாக விரும்பவில்லை. இந்த பிரபலமாகிற தன்மை, இந்த சமநிலையை உடைக்கிற தன்மை, நான் ஒரு பெரிய ஆள் மற்றவங்களும் சின்ன ஆள் இப்படிங்கிற வர்றது எல்லாமே யார் இடத்துலேருந்து வருகிறது என்றால் தெளிவாக விசுவாசிகள் புரிந்து கொள்ளுங்கள், அது பிசாசினிடத்திலிருந்து வருகிறது. அதனால் பிசாசினுடைய சொற்றூபமே அந்த ஜான் ஜெபராஜ். ம் ஏன்னால் அவன் பிரபலத்தை விரும்புகிறான். பிரபலம்ங்கிறது யாருக்கு பொருந்தும் என்றால் இயேசு கிறிஸ்து ஆகிய அந்த ஒரே சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு தான் பிரபலம் என்பது பொருந்தும். அவருக்கு தான், அவர் தான் என்றென்றைக்கும் பிரபலமாக இருக்க போகிறார். இந்த உலகத்தில் நீங்கள் உங்கள் பிரபலத்தை காட்டினாலும் அதெல்லாம் ஒன்றுக்கும் உதவாது. நீங்கள் ஒரு காலத்தில் மரித்து போய்விடுவீர்கள். நீங்கள் ஒரு காலத்தில் மரித்து போய்விடுவீர்கள். அதனால் பிரபலமடைய வேண்டும், நான் பெரிய ஆளு நீ காட்டிட்டேனா நீ கிறிஸ்துவின் இடத்திலிருந்து விழுந்து போயிட்ட. பிசாசு அப்படி தான் விழுந்து போனான். நான் உமக்கு ஒப்பாவேன் அப்படின்னா அவனோட மேலதாளத்தோடு தான் வந்தான் எசேக்கியேல்ல இருந்து. அதே போல தான் இவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மறைமுகமாக பிரபலமாகிற தாங்களை பெரிய காட்டுறது காரணம், காட்டுவதன் நோக்கம் வந்து என்னவென்றால் அவர்கள் நான் கடவுளுக்கு ஒப்பாவேன் என்பதை தான் மறைமுகமாக அவர்கள் காட்டுகிறார்கள். இவர்கள் அத்தனை பேரும் விழுந்து போனவர்கள். இவர்களை பின்பற்றி விட்டு செல்லுகின்ற நீங்களும் விழுந்து போய்விட்டீர்கள், விழுந்து போய் தான் கிடைக்கிறீர்கள்.